அனைவருக்கும் வணக்கம். OLEE CHUDAR சேனலில் நாம் காணும் தலைப்பு குன்றத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வரலாறு மற்றும் சிறப்புகள். மூலவர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, தாயார் வள்ளி தெய்வானை, தலவிருட்சம் வில்வமரம், தீர்த்தம் சரவண பொய்கை. ஸ்தல வரலாறு. குன்றத்தூர் என்றாலே குன்றை எல்லையாக உடைய ஊர் என்று பொருள். இப்பகுதியில் எத்தனையோ மலைகள் உள்ளன. அந்த மலைகளை எல்லைகளாக உள்ள ஊர்களும் உள்ளன. அவற்றிற்கெல்லாம் குன்றத்தூர் என்ற பெயர் விளங்கவில்லை. குமரன் இங்கு வந்து நின்று அருள் வழங்கியதாலேயே இத்தலத்திற்கு குன்றத்தூர் என்ற பெயர் விளங்குகிறது. திருக்கூவம் என்னும் ஊரில் தங்கியிருந்த தாரகன் என்னும் அரக்கனுடன் திருப்போரில் போர் புரிந்து அவனை அழித்து முருகன் வள்ளி தெய்வானையுடன் திருத்தணி சென்றார். அவ்வாறு செல்லும் போது ஒரு முகூர்த்த காலம், அதாவது மூன்றே முக்கால் நாளிகை இம்மலையில் தங்கி காட்சியளித்தார். திருத்தணிக்கு முன் குன்றத்தூரில் கால் பதித்து நின்றதால் இத்தலம் ஆதித்தலம் எனவும் பிராணத்தலம் எனவும், வடதிசை நோக்கி காட்சி தந்ததால் தென்தணிகை எனவும் சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே இத்தலம் சிறப்புடன் விளங்கியதாக தெரிகிறது. இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னன் காலத்தில் இத்திருக்கோயில் நிறுவப்பட்டதால் வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இத்திருக்கோயிலுக்கு காசி விஸ்வநாதர் தனி சன்னதி வரலாறு கொண்டது. குன்றத்தூர் காடாக இருந்தபோது பசு ஒன்று தினமும் ஒரு புதரின் மீது பாலை சுரந்து வந்ததாகவும், பசு காசி விஸ்வநாதருக்கு பால் பொழிந்த இடத்தினை தோண்ட காசி விஸ்வநாதர் வெளிப்பட்டதாகவும், வெளிப்பட்ட இறைவனை ஊரார் எடுத்து குன்றத்தூர் மலைக்கோயிலில் பிரதிஷ்டை செய்ததாகவும் வரலாறு கூறுகிறது. இத்திருக்கோயிலின் சிறப்புகள். இத்திருக்கோயிலின் கருவறை அமைப்பு மிகவும் சிறப்பானதாகும். கருவறையில் வள்ளி தெய்வானுடன் முருகன் இருந்தாலும் மூவரையும் ஒரு சேர தரிசிக்க இயலாது. ஒருவருக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தில் ஆலயம் அமைந்துள்ளது. அருணகிரிநாதனால் குன்றத்தூர் முருகன் மீது மூன்று திருப்புகழ் பாடல்களை பாடிச் சிறப்பித்துள்ளார். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி குன்றத்தூர் திருக்கோயில் ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாகும். வேண்டியது விரும்பியதை உடனே தந்து அருள்வார். இத்திருக்கோயில் குன்றத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அனைவரும் வந்து வணங்கி விரும்பியதை பெற்றுச் செல்லுங்கள்.